நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்பி த்ரீ சிக்ஸ்டி சில்வர் கலர்ல வந்தா கேட்டிருந்தீங்க நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு நாலு குவான்டிட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதோட பிரைஸ் நம்ம தரது முப்பத்தி ஒன்று ஐநூறு தரப்போறோம். ப்ராசர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரைசான் செவன்ல ஃபைவ் தௌசண்ட் சீரியஸுங்க. ரேம் பார்த்தீங்கன்னா நமக்கு sixteen G B RAM D D R four, அதே மாதிரி five twelve G B N V M E S S D. RAM S S D upgrade பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கலாம். லேப்டாப்போட பேட்டரி பேக்கப்னு பார்த்தீங்கன்னா நமக்கு four to five hours battery backup நிற்குது நண்பா. நம்ம செக் பண்ணி வச்சிருக்கோம். இதில் மொத்தமே ஒரு நாலு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். லேப்டாப் ரொம்ப ரொம்ப நல்ல condition. Battery backup four to five hours பார்க்குறவங்க இந்த லேப்டாப் எடுத்துக்கலாம். ஆஹ் நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road, fifth street, Coimbatore நண்பா. ஆஹ் நீங்க வந்து நம்ம ஷாப்புக்கு டைரக்டா வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லாட்டி கூகுள் பே, ஃபோன் பே அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நம்ம கொரியர் கூட கொடுத்துட்டுலாம். லேப்டாப்புக்கு வாரண்டி என்னன்னா ஆறு மாசம் சர்வீஸ் சப்போர்ட், அதே மாதிரி one month full and full replacement வாரண்டியோட தான் தர போறோங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி லேப்டாப் தான். நம்ம கஸ்டமர்கிட்ட லேப்டாப்போ பைபேக்கோ எக்ஸ்சேஞ்சோ எதுவுமே எடுக்கிறது இல்லை. ஸோ அதனால லேப்டாப் நல்லா குவாலிட்டியா இருக்கும். நானும் சேல்ஸுக்கு முன்னாடியே ஒரு டைம் வந்து செக் பண்ணிட்டு தான் லேப்டாப் சேல்ஸ்க்கே போடுவேன். நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். முப்பத்தி ஒன்று ஐநூறு ஹெச்பியிலே த்ரீ சிக்ஸ்டி லேப்டாப்புங்க. முக்கியமாக ரைசான் செவனில் ஃபைவ் தௌசண்ட் சீரிஸோட வந்திருக்கு. ஓகே நண்பா, thank you.